கரும்பு வெட்டும் கண்ணாத்தாளுக்கு கண்ணாலம் தம்பி கண்ணாலம் நம்ம களை எடுக்கிற பொண்ணாத்தாளுக்கு எப்போ கண்ணாலம் ஆட தம்பி எப்போ கண்ணாலம்.
வைக்கிற கண்ணாத்தாளுக்கு கண்ணாலம் அட தம்பி கண்ணாலம் அட களை எடுக்கிற உண்ணாத்தாளுக்கு எப்போ கண்ணாலம் அட தம்பி எப்போ கண்ணாலம் கரும்பு வைக்கிற கண்ணாத்தாளுக்கு கண்ணாலம் அட தம்பி கண்ணாலம் களை எடுக்கிற உண்ணாத்தாளுக்கு எப்போ கண்ணாலம் அட தம்பி எப்போ கண்ணாலம்
கரும்பு வெட்டும் கண்ணாத்தாளுக்கு கல்யாணம் தம்பி கல்யாணம் நம்ம களை எடுக்கிற பொண்ணாத்தாளுக்கு எப்போ கண்ணாலம்.
அட தம்பி எப்போ கண்ணாலம் கரும்பு வைக்கிற கண்ணாத்தாளுக்கு கண்ணாலம் அட தம்பி கண்ணாலம் களை எடுக்கிற பொண்ணாத்தாளுக்கு எப்போ கண்ணாலம் அட தம்பி எப்போ கண்ணாலம்
மாமன் மகா மல்லிகாளுக்கு
மாங்கல்ய சீரு
நம்ம மாமன் மக மல்லிகாளுக்கு மாங்கல்ய சீரி மாடி வீட்டு பார்வதிக்கோ மாசத்து சோரி.
கண்ணாத்தாளுக்கு கண்ணாலம் அட தம்பி கண்ணாலம் களை எடுக்கிற பொண்ணாத்தாளுக்கு எப்போ கண்ணாலம் அட தம்பி எப்போ கண்ணாலம்
மாமன் மகா மல்லிகாளுக்கு மாங்கல்ய சீரி தம்பி மாங்கல்ய சீரி மாடி வீட்டு பார்வதிக்கோ
மாசத்து சோறு அட தம்பி மாசத்து சோறு கரும்பு வைக்கிற கண்ணாத்தாளுக்கு கண்ணாலம் அட தம்பி கண்ணாலம் களை எடுக்கிற ஒன்னாத்தாளுக்கு எப்போ கண்ணாலம் அட தம்பி எப்போ கண்ணாலம்
பிடிக்கும் குமரனுக்கோ கொண்டாட்டம் தம்பி கொண்டாட்டம் இங்க பூ பறிக்கிற ஒன்னாத்தாள சம்சாரம்
அட தம்பி சம்சாரம் கரும்பு வைக்கிற கண்ணாத்தாளுக்கு கண்ணாலும் அட தம்பி கண்ணாலும் களை எடுக்கிற பொண்ணாத்தாளுக்கு எப்போ கண்ணாலும் அட தம்பி எப்போ கண்ணாலும்.
ஏத்திடிக்கும் குமரனுக்கோ கொண்டாட்டம் தங்கமே கொண்டாட்டம் நம்ம பூ பறிக்கிற ஒன்னாத்தால சம்சாரம் தங்கமே சம்சாரம்.
கரும்பு வைக்கிற கண்ணாத்தாளுக்கு கண்ணாலும் அட தம்பி கண்ணாலும் களை எடுக்கிற பொண்ணாத்தாளுக்கு எப்போ கண்ணாலும் அட தம்பி எப்போ கண்ணாலும்.
சீர் இருக்குது சிறப்பு இருக்குது சித்தர மாசத்திலே அட தம்பி சித்தர மாசத்திலே பேரு சொல்ல ஒரு பையன் போறப்பா பத்தர மாசத்திலே அட தம்பி பத்தர மாசத்திலே.
சித்திர மாசத்திலே அம்ம தம்பி சித்திர மாசத்திலே கரும்பு வைக்கிற கண்ணாத்தாளுக்கு கண்ணாலும் அட தம்பி கண்ணாலும் களை எடுக்கிற பொண்ணாத்தாளுக்கு எப்போ கண்ணாலும் அட தம்பி எப்போ கண்ணாலும்.
சீர் இருக்குது சிறப்பு இருக்குது சித்தர மாசத்திலே அட தம்பி சித்தர மாசத்திலே இவன் பேரு சொல்ல ஒரு பையன் போறப்பா பத்தர மாசத்திலே அட தம்பி பத்தர மாசத்திலே.
அட தம்பி சித்திர மாசத்திலே கரும்பு வைக்கிற கண்ணாத்தாளுக்கு கண்ணாலும் அட தம்பி கண்ணாலும் களை எடுக்கிற பொண்ணாத்தாளுக்கு எப்போ கண்ணாலும் அட தம்பி எப்போ கண்ணாலும்.
அன்னூரிலே அம்மினிக்கு கல்யாணம் நம்ம அன்னூரிலே அம்மினிக்கு கல்யாணம் நம்ம அன்னூரிலே அம்மணிக்கு கல்யாணம் நம்ம நல்லூர் வயல் மாப்பிள்ளைக்கு எப்போ கண்ணால
அட தம்பி எப்போ கண்ணாலோ கரும்பு வைக்கிற கண்ணாத்தாளுக்கு கண்ணாலோ அட தம்பி கண்ணாலோ களை எடுக்கிற ஒன்னாத்தாளுக்கு எப்போ கண்ணாலோ அட தம்பி எப்போ கண்ணாலோ.
அன்னூரிலே அம்மணிக்கு கல்யாணம் தங்கமே கல்யாணம் நம்ம அன்னூர் வயல் நல்லூர் வயல் பேரங்குட்டி எப்போ கண்ணால
அட தம்பி எப்போ கண்ணாலோ கரும்பு வைக்கிற கண்ணாத்தாளுக்கு கண்ணாலோ அட தம்பி கண்ணாலோ களை எடுக்கிற பொண்ணாத்தாளுக்கு எப்போ கண்ணாலோ அட தம்பி எப்போ கண்ணாலோ.
கிடக்கு கிடவி கிழவிக்கும் கூட கல்யாணம் அம்மா கிணக்கு கிடவில கிழவிக்கும் கூட கல்யாணம் நம்ம நல்லூர் வயல் பேரங்குட்டி எப்போ கண்ணாலோ அட தம்பி எப்போ கண்ணாலோ.
கரும்பு வைக்கிற கண்ணாத்தாளுக்கு அட தம்பி கண்ணாலம் களை எடுக்கிற ஒன்னா தாளுக்கு எப்போ கண்ணாலம் அட தம்பி எப்போ கண்ணாலம்.
ராந்தோரையில் அங்காணிக்கு கல்யாணம் தம்பி கல்யாணம் நம்ம நல்லூர் வயல் பேரங்கூட்டத்துக்கு எப்போ கண்ணாலோ ஆட தம்பி எப்போ கண்ணாலோ.
அப்படியே கரும்பு வைக்கிற கண்ணாத்தாளுக்கு கண்ணாலோ அட தம்பி கண்ணாலோ களை எடுக்கிற உண்ணாத்தாளுக்கு எப்போ கண்ணாலோ அட தம்பி எப்போ கண்ணாலோ.
ராந்தோரையில் அம்மினிக்கெல்லாம் கல்யாணம் தங்கமே கல்யாணம் நம்ம நல்லூர் வயல் பேரங்கூட்டத்துக்கு எப்போ கண்ணாலோ ஆட தம்பி எப்போ கண்ணாலோ.
கரும்பு வைக்கிற கண்ணாத்தாளுக்கு கண்ணாலோ அட தம்பி எப்போ கண்ணாலோ.
கரும்பு வெட்டும் கண்ணாத்தாளுக்கு கல்யாணம் தங்கமே கல்யாணம் நம்ம களை எடுக்க பொன்னாத்தாளுக்கு எப்போ கண்ணாலோ அடா தம்பி எப்போ கண்ணாலோ.
கரும்பு வைக்கிற கண்ணாத்தாளுக்கு கண்ணாலோ அட தம்பி கண்ணாலோ களை எடுக்கிற உண்ணாத்தாளுக்கு எப்போ கண்ணாலோ அட தம்பி எப்போ கண்ணாலோ.
செல்வபுரத்து சிங்காரிக்கு கல்யாணம் இந்த செல்வபுரத்து சிங்காரிக்கு கல்யாணம் நம்ம நல்லூர் வயல் பேரங்கூட்டத்துக்கு எப்போ கண்ணாலோ அட தம்பி எப்போ கண்ணாலோ.
அட கரும்பு வைக்கிற கண்ணாத்தாளுக்கு கண்ணாலோ அட தம்பி கண்ணாலோ களை எடுக்கிற உண்ணாத்தாளுக்கு எப்போ கண்ணாலோ அட தம்பி எப்போ கண்ணாலோ.
சீர் இருக்குது சிறப்பு இருக்குது சித்தர மாசத்திலே அட தம்பி சித்தர மாசத்திலே பேரு சொல்ல ஒரு பையன் போறப்பா பத்தர மாசத்திலே அட தம்பி பத்தர மாசத்திலே.
கரும்பு வைக்கிற கண்ணாத்தாளுக்கு கண்ணாலோ அட தம்பி கண்ணாலோ களை எடுக்கிற உண்ணாத்தாளுக்கு எப்போ கண்ணாலோ அட தம்பி எப்போ கண்ணாலோ.
கருமத்தம்பட்டி நம்ம கருமத்தம்பட்டி கனகு மணிக்கு கல்யாணம் தங்கமே கல்யாணம் நம்ம காராம்பேட்டை கனகாளுக்கு எப்போ கண்ணால ஆட தம்பி எப்போ கண்ணாலோ.
கரும்பு வைக்கிற கண்ணாத்தாளுக்கு கண்ணாலோ அட தம்பி கண்ணாலோ களை எடுக்கிற உண்ணாத்தாளுக்கு எப்போ கண்ணாலோ அட தம்பி எப்போ கண்ணாலோ.
கருமத்தம்பட்டி கனகு மணிக்கு கல்யாணம் தங்கமே கல்யாணம் நம்ம காரணம்பேட்டை கனகாளுக்கு எப்போ கண்ணால ஆட தம்பி எப்போ கண்ணாலோ.
கரும்பு வைக்கிற கண்ணாத்தாளுக்கு கண்ணாலம் ஆட தம்பி கண்ணாலம் களை எடுக்கிற ஒன்னாத்தாளுக்கு எப்போ கண்ணாலம் ஆட தம்பி எப்போ கண்ணாலம்.
சீர் இருக்குது சிறப்பு இருக்குது சித்திர மாசத்திலே அடத்தம்பி சித்திர மாசத்திலே பேரு சொல்ல ஒரு பையன் போறப்பா பத்தர மாசத்திலே அட தம்பி பத்தர மாசத்திலே.
கரும்பு வெட்டுற கண்ணாத்தாளுக்கு கண்ணாலம் ஆட தம்பி கண்ணாலம் களை எடுக்கிற உன்னாத்தாளுக்கு எப்போ கண்ணாலம் ஆட தம்பி எப்போ கண்ணாலம்.
கோயமுத்தூர் கோணியம்மனுக்கு கல்யாணம் அம்மா கோயமுத்தூர் கோணியம்மனுக்கு கண்ணாலம் அம்மா நல்லூர் வயல் சங்கமத்துக்கு இப்போ கண்ணாலம் அட தம்பி இப்போ கண்ணாலம்.
கரும்பு வெட்டுற உன்னாத்தாளுக்கு கண்ணாலம் அட தம்பி கண்ணாலம் களை எடுக்கிற உன்னாத்தாளுக்கு எப்போ கண்ணாலம் ஆட தம்பி எப்போ கண்ணாலம் ஆட தம்பி எப்போ கண்ணாலம் ஆட தம்பி எப்போ கண்ணாலம். இப்படி பேர் தம்பிங்க பேர் தம்பிங்க.